கிராமம் தென்மா சுகாமங்க கருணாகேரனுக்கு கை அடிச்சு சிகரிகை பிரியமுள்ளவரே பத்மலோகம் ஆதேசம் தப்புகற்க வந்தனற்க அவர் நரியமான போராட்டமுரோகம்க்கு கால் கை அடிச்சு சிகரிகை கை அடி ரமேவரே இதோ லால கவரே பூரியான பால் நாவுண்டு பரணポール விஜயகாய் வரலாம்தேஸ் உணாட்டத்தில் கேண்ட ஒரு திருச்சவரஸ் மார்க்கம் போர்க்குமேஸ் பர்க்குமேஸ்

முருகான் பாட்ரியொனகளம் பளிச்சசயதம் திர்கான் ஹல்கரேஷ் வேல்ல அது தன்ன முன்னனே தோராடே எஸ் நா கொண்டா நாவெட்சம அமேயத்து கொண்டவரே ஓராட்டம் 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 குறுகுங்கோ எஸ் அங்கிருபடை சப்தசந்தர கேடங்களில் ஓராட்டம் பெறும கொண்ட தாக்கங்கள் பெறுதா சாயேவா நைக்கே சந்திரமங்கலம் எஸ் நீர் சன் ஆகிய எஸ் வார வாரா வார

ീച്ചുയ <laughs> അകലതിര